நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எழுபதுக்கும் மேற்பட்ட முறை காசிக்கு சென்றவர், இருபதுக்கும் மேற்பட்ட முறை கைலாயம் சென்று பல பக்தர்களை காசிக்கும் கைலாயத்திற்கும் அழைத்து சென்ற ஒரு மாமனிதர், ஃபேஸ் ரீடர், முகச்சித்தர் Dr Kavi muralikrishnan swamigal.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயக்காளி, ஓம் காளி ஜெயக்காளி ஸ்ரீ தட்சிணகாளி, எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். இன்றைக்கு வெற்றி கோயிலாக திகழும் ஸ்ரீ தட்சிணகாளி யோகசக்தி பீடத்தில் ஞானதானமாக ஒரு கருத்தை சிந்திக்கின்றோம். குருவருளால் இறையருளால் ஏற்பட்ட சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமை அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். மந்திரங்களில் உயர்வானதுன்னு சொல்லக்கூடிய தாரக மந்திரம் சொல்லுவாங்க. எல்லா தெய்வங்களுக்கும் ஒரு மூல மந்திரம் உண்டு. ஆனால் ஸ்ரீராமனின் ராமா என்ற மந்திரம் மட்டும் தாரக மந்திரமாக, விஸ்வரூபமான மந்திரமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் அதற்கு அத்தனை சக்திகள், அத்தனை பிரிவுகள், அத்தனை பேரு பெரும் அருள் இருக்கிறதாக நம்முடைய முனிவர்கள், தபசிகள், ஞானிகள், சித்தர்கள், மகான்கள் இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அத்தனை பேரும் ஆண்டு அனுபவித்த விஷயங்கள். வால்மீகி முனிவர் முதல் எத்தனையோ மகான்கள். அப்படிப்பட்ட வரிசையில் என்ன அதுக்கு சிறப்பு? மந்திரம் சொன்னால் நல்லதுதான், அதனால் நமக்கு நன்மை நடக்கிறது தெரியும். ஆனால் ராம மந்திரத்திற்கு என்ன சொன்னால், ராம மனத்து மந்திரத்தை நினைப்பவருக்கு ஒரு தகுதி, ஒரு பரிசு கிடைக்கும். ராம மந்திரத்தை ஜபிப்பவருக்கு ஒரு பரிசு கிடைக்கும். ராம மந்திரத்தை சரணடைபவருக்கு ஒரு பரிசு கிடைக்கும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு சாட்சியோடு நமக்கு விசாலமான விஷயம் உள்ளதுதான் ராம மந்திரம். அப்படிப்பட்ட ராம மந்திரத்தை இறைவன் அருளால் இன்று இயற்றிய ஒரு கீர்த்தனையை கொண்டு அடியேன் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ராமா என்று சொல்லுகையிலே, ராமா என்று சொல்லுகையிலே ஸ்ரீ ராமாயணம் தோன்றிடுது. ராமான்னு அப்படி சொன்னாவே நமக்கு ராமாயணமே விஷுவலா முகத்துக்கு மனசுல அப்படி தெரியும். ராமான்ற ஒரு வார்த்தையில அந்த மிகப்பெரிய காவியம் நம் கண் முன்னால தோணும். ராமா என்று சொல்லுகையிலே ஸ்ரீராமாயணம் தோன்றிடுதே, ஸ்ரீராமாயணம் நினைக்கையிலே சீதா அனுமான் தெரிகின்றார்.
அப்படிப்பட்ட ராமாயணத்தை நம்ம மனசுல நினைச்சு பார்த்தோம்னா, ராமாயணம் அப்படி ஒரு காவியத்தை நினைக்கும் போது நமக்கு அருளமயமான மகாலட்சுமியின் அம்சமான சீதாதேவி கண்ணுக்கு தெரிவாள். பலசாலியான தவசாலியான பக்திசாலியான அனுமனும் நமக்கு கண்ணில் தெரிவார். அப்போ பாருங்க, இந்த ரெண்டு வரியில ராமா என்று சொல்லுகையிலே ஸ்ரீ ராமாயணம் தெரிகிறதே, ஸ்ரீ ராமாயணம் நினைக்கையிலே சீதா அனுமான் தெரிகின்றார். அடுத்து முதல்ல சொல்றதை பத்தி நினைச்சோம். ஆனால் ராமா ராமா என்று ஜெபிக்கையிலே, சொல்வதற்கும் ஜெபிப்பதற்கும் வித்தியாசம். சொல்றது ஒரு சொல்லோடு நிற்கணும், ஆனால் ஜெபிக்கிறது தொடர்ந்து அதை நாம் அபியாசம் பண்றது. ராமா ராமா என்று ஜெபிக்கையிலே மந்திரம் தாரகமாய் பதிந்திடுதே. ராமா ராமா என்று ஜெபிக்கையிலே மந்திரம் தாரமா பதிந்திடுதே. அகலிகை போல மனமோ ராமா பிறவி பயனை அடைந்திடுதே. அகலிகை ஒரு சாபத்தால் கல்லாயான பெண்ணை ராமனுடைய பாத துளி பட்டதால், ராமனை அவள் ஜெபித்துக் கொண்டிருந்ததால் என்ன நடந்ததுன்னா, தன்னுடைய பாப விமோசனம், கல்லாய் இருந்தவள் பெண்ணாய் மாறி பாப விமோசனம் பெற்றாள் என்பது சரித்திரம், காவியங்கள் சொல்லுது. அப்போ ராமா ராமா என்று ஜெபிக்கையிலே மந்திரம் தாரகமாய் பதிந்திடுதே, அகலிகை போல மனமோ ராமா பிறவி பயனை அடைந்திடுதே. சரி, சொன்னா ஜெபிச்சா அப்படி நினைக்கிறவங்களுக்கு என்ன நடக்கும்? அப்படி ஒன்று இருக்கு இல்லையா? ராமா உன்னை நினைக்கையிலே மனம் குகன் சபரியாய் மாறிடுதே. ராமா உன்னை நினைக்கையிலே மனம் குகன் சபரியாய் மாறிடுதே. ராமா உன்னை தொழுபவர்க்கு, ராமா உன்னை தொழுபவர்க்கு ஜய ஜடாயுவாய் மோட்சம் கிடைத்திடுதே. ராமான் ராமான் நினைச்ச குகன் சாதாரண ஒரு படகோட்டி, அத்தனை பண்பா இருந்தாலும் அவனுடைய ஒழுக்கத்தால் ராமனை நினைத்ததால் அவனுக்கு குகனோடு ஐவரோ அவன் தம்பி ஆயிட்டான். அந்த ராம பிறப்பிலே ஒன்றாயிட்டான், அந்த குடும்பத்தில் ஒருவனாக நினைக்கப்பட்டான்.
அந்த குகன் மட்டுமல்ல, சபரி, அந்த சபரி வனத்தில் ராமனையே நினைச்சு தவம் பண்ணியிருக்கான். அவங்க குரு சொன்னதுனால வயதை கடந்து ராமா என்னைக்கும் வருவார், நமக்கு மோட்சத்தை தருவார் என்ற எண்ணத்தோட அவள் எந்தெந்த மரத்தில் எந்தெந்த கனிகள் ருசியாக இருக்குன்னு ருசித்து பார்த்து அந்த கனிகள் இந்த மர மரங்களை அடையாளம் பண்ணி ரெடியாக வச்சிருந்தான் அந்த ராமன். அவளுக்கும் மோட்சம் கிடைச்சது. அப்போது நினைக்கிறவங்களுக்கு, தொடர்றவங்களுக்கு, ஜபிக்கிறவங்களுக்கு இப்படியெல்லாம் அந்த ராம மந்திரம் உதவுது இல்லையா? ராமா உன்னை சரணடைந்தால். அப்போது ஜபிக்கிறது, சொல்றது, நினைக்கிறத விட்டு சரணாகதி, அவருடைய பாதத்திலே, ராமனுடைய பாதத்திலே சரணடைந்தால் என்ன நடக்கும்? ராமா உன்னை சரணடைந்தால் விபீஷண பட்டாபிஷேகம் நடந்திடுதே. அசுரனுக்கு தம்பியாய் பிறந்தாலும், அசுரகுலத்தில் பிறந்தாலும், ஒழுக்க சீலனாக, வைணவ பக்தனாக, ராமன் ராணா நாராயண தியானிப்பவனாக, ராமனின் தொண்டனாக, தன்னை எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாதார சரணடைஞ்சா பாருங்க, அவனுக்கு ராஜ்யத்தோடு பட்டாபிஷேகம் நடந்ததா நாம் பார்த்தோம். இதுவும் நம்ம காவியம் காட்டுது. ராமா உன்னை சரணடைந்தால் விபீஷண பட்டாபிஷேகம் நடந்திடுதே, ராம் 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 என்றால். அப்போ தொடர்ந்து ஜபிக்கணும், பதிக்கணும், பாடணும்னா ராம் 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 என்றாள் அனுமானாய் ஆத்மா சிரஞ்சீவியாகிடுதே. அனுமன் சிரஞ்சீவியாக வாழக்கூடிய புண்ணியம் எங்க கிடைச்சுன்னா அந்த ராம ஜபத்தை சொல்ல, ஜபிக்க, தியானிக்க, பரவசமடைய அவனுக்கு இந்த வாழ்க்கையில் சிரஞ்சீவி பட்டமே கிடைச்சி இன்னைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கார். அப்போ மறுபடியும் இந்த பாடலை ஒரு தடவை பார்ப்போம். ராமா ராமா என்று சொல்லுகையிலே ஸ்ரீ ராமாயணம் தோன்றிடுதே, ஸ்ரீ ராமாயணம் நினைக்கையிலே சீதா அனுமனும் தெரிகின்றார். ராமா ராமா என்று ஜெபிக்கையிலே மந்திரம் தாரகமாய் பதிந்திடுதே, அகலிகை போல மனமோ பிறவி பயனை அடைந்திடுதே. ராமா உன்னை நினைக்கையிலே மனம் குகன் சபரியாய் மாறிடுதே. ராமா உன்னை தொழுபவர்க்கு ஜயா ஜடாயுவாய் மோட்சம் கிடைத்திடுதே. ராமா உன்னை சரணடைந்தால் விபீஷணன் பட்டாபிஷேகம் நடந்திடுதே. ராம் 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 என்றால் அனுமனாய் ஆத்மா சிரஞ்சீவியாகிடுதே.
ஆகையால நம் முன்னோர்கள் வழிபட்ட அனுமன் தியானிக்கிற, நம் முன்னோர் மகான்கள் வழிகாட்டிய, தபசிகள் வழிகாட்டிய, வெற்றி அடைந்த, ஜபித்து தவங்களை ஜபித்த ராம மந்திரத்தை நாமும் சொல்லுவோம். இந்த நினைவுபடுத்துகிற பாக்கியம் எனக்கு கிடைச்சதுனால இந்த பிறவி பயனடைகிறேன். நானும் ஜபிக்கிறேன், நீங்களும் ஜபிக்குங்க. எல்லா கஷ்டங்களிலிருந்து விடுபட்டு பிறவி, இந்த மனித பிறவி ஜென்மத்தை மறந்து இன்னொரு மோட்சம் அடைந்து பிறவில்லாத ஒரு பயனை அடையிறதுக்கு இந்த ராம மந்திரம் உதவும். ஆகையால் இது நல்ல பயனுள்ளது என்று நினைத்தால் இந்த பாடலும் இந்த கீர்த்தனையும் இந்த செய்தியும் தகவலும் மக்களுக்கு மனதுக்கும் பயனுள்ளது என்று நினைத்தால் அதை மற்றவர்களுக்கு பகிருங்கள். நிச்சயமாக இறைவன் நமக்கு அந்த புண்ணியத்தையும் நற்பயனையும் கொடுப்பார். இதனுடைய பாடல் வரிகள் வேணும்னா இதே வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் போனீங்கன்னா நான் எழுத்தாக பதிவிட்டிருக்கேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், காப்பி பண்ணிக்கலாம், படிக்கலாம். சரியா? எல்லாரும் பயனடைவோம். எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.